Sorry for the inconvenience, சரிங்களா? வந்து யூடியூப்பில் பேசிகிட்டே இருக்கும்போதே டக்குன்னு டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் லைவ்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கனெக்ட் ஆனவுடனே, லைக் நம்ம ஃபாலோவர்ஸ் கனெக்ட் ஆனவுடனே நான் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் நான் திருப்பி சொல்கிறேன். பேசிகிட்டே இருந்தோம், என்னாச்சுன்னு தெரியல, டக்குன்னு பார்த்தா யூடியூப் ஆட்டோமேட்டிக்கலி அப்டேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் டக்குன்னு லைவ்லேருந்து அதுவாக டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ சாரி ஃபார் the இன்கன்வீனியன்சஸ்ங்க. So இதுதான் இப்போ இதில் வந்து அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி தவறுகளை செய்தாங்க. என்ன தவறு செஞ்சாங்க? கணவனும் ரெண்டு, அதாவது அந்த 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 தாய்க்கு பிறந்த இரண்டு மகன்களும் சேர்ந்து அவங்களுடைய அம்மாவை அனாதை ஆசிரமத்திற்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். இது வந்து மிகப்பெரிய பாவம், சரிங்களா? இப்போ ஈவன் வந்து நீங்கள் இதெல்லாம் ஏன் நீங்கள் அந்த ரிசர்ச் ஃபைண்டிங்காக தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். என்னுடைய அன்பார்ந்த ஃபாலோயர்ஸ்க்கு நான் பணிவாக சொல்கிறதுன்னா, அப்போ இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னா, இந்த விஷயங்கள் வந்து அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க, ஈவன் ஒரு கேர்டேக்கர் போட்டிருந்துருக்கலாம். சரி, அவங்களால முடியலை அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு கேர்டேக்கரை போட்டு அந்த அந்த ஈன்றெடுத்த தாயை வந்து அநாத ஆசிரமத்துக்கு சேர்க்காம அவங்களே பார்த்துருந்துருக்கலாம், சரிங்களா? அப்போது நான் அவங்கள்ட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு கண்டிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஈவன் நான் சொல்லுவேன், அவங்க கொஞ்சம் க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் வர்றதுனால நான் சொல்லிகிட்டே இருப்பேன், உங்களுக்கு பார்க்க சிரமமாக இருந்தால் சொல்லுங்கள், அந்த அவங்க உங்கள் அவங்க பாட்டி வந்து எங்கள் வீட்டில் கூட வந்து இருந்துக்கிட்டோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு கூட நான் சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. அப்போது இந்த பிராரப்த கர்மாவில் அவர்கள் செய்த பாவத்தால், இது பாவம், நான் சொல்கிறது புரிஞ்சுக்க, பாவம்னா பாவம் தான், அது ஃப்ரெண்டாக இருந்தாருன்னா, யாராக தெரிஞ்சவங்களா இருந்தாருன்னா, யாராக இருந்தாருன்னா, அப்படிங்கும் போது அவங்க செய்த பாவத்தால் என்னாச்சு தெரியுமா? இப்போது அவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாகிடுச்சுங்க. That is like உடல் ரீதியாக அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளமில் இருக்காங்க. உடல் ரீதியாக மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்து இப்போ யாருக்காக வந்து அவங்க பண்ணாங்களோ, இப்போ அவங்களாலேயே, அதாவது அந்த மனைவியாலேயே அந்த கணவனை பார்க்க முடியல. இப்போ இதில் வருத்தமான விஷயம் என்னென்னா, இதை நீங்கள் என்ன ரிசர்ச் ஃபைண்டிங்காக எடுத்துக்கணும்னா, அவங்களுக்கு இரண்டு பெண்கள், அதாவது அந்த அந்த தகப்பனார் யார் வந்து அவங்க மனைவி பேச்சை கேட்டுட்டு அந்த அவங்க அம்மாவை போய் அனாதை ஆசிரமத்துக்கு சேர்த்தாங்களோ அவருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள். இப்போ அந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஃபார்ட்டி தேர்ட்டி செவன் இந்த மாதிரி லெவலில் ஏஜில் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்க ஒரு மேடம் ஒருத்தவங்க இருக்காங்க.
தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. வருத்தமான விஷயம் என்னென்னா, இப்போ அந்த அந்த மனிதருக்கு, பெரியவருக்கு உடல்நிலை முடியாமல் டாய்லெட் எடுக்கிறதுலேருந்து, அவருக்கு குளிப்பாட்டி விடுறதுலேருந்து, பின்னாடி வாஷ் பண்ணி விடுறது, ஃப்ரண்ட்டில் வாஷ் பண்ணி விடுறது வரைக்கும் யார் பார்க்குறாங்கன்னா, அந்த that is அந்த யார் வந்து அவங்க அம்மாவை கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் விட்டாங்களோ அந்த அவருடைய பெண்கள், பொன் குழந்தைங்க பார்க்குறாங்க. இப்போ அந்த மனைவி யார் சொல்லி அவங்க கொண்டு போய் விட்டாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பார்க்க முடியாது, என்னால் உங்களை பார்க்க முடியாது, என்னாலேயே முடியல அப்படிங்கும்போது அவருக்கு என்ன வருதுன்னா கோபம் வருது அன்பர்களே. கோபம் வருதுன்னா இப்போ அவர் மனசுக்குள்ளே என்ன அழுகிறாருன்னா, சச்சா நம்ம ஈன்று எடுத்த குழந்தைங்க வந்து நம்மளை ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் வச்சு வாஷ் பண்ணி விட்றாங்களே, அங்கெல்லாம் சோப்புலாம் போட்டு விட்றாங்களே, எந்த ஒரு தகப்பனுக்கும் அந்த வலி இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஃபீல் பண்ணுறாரு, மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுறாரு. நான் சொல்கிறது இது எதுக்காக சொல்கிறேன்னா, அப்போது பிராரப்த கர்மாவில், சஞ்சித கர்மால நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ நம்ம செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் அமையும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பிளானட் வரக்கூடிய காலங்களில் நமக்கு வரக்கூடிய அந்த பிளானட் வரக்கூடிய, அதாவது எந்த ஒரு பாவம் நாம் செய்தோமோ அந்த பாவத்திற்கு உண்டான அமைப்பு வந்து நம்மக்கிட்டேயே வரும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நம்ம என்ன பாவம் போன ஜென்மத்தில் செய்தோமோ அதற்கு தகுந்தாற் போலேயே. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் மிஸ்டர் பாண்டி ப்ரோ. ஸோ வந்து அப்போது நம்ம செஞ்ச புண்ணிய பாவத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு வரும். அதே போல தான் நம்ம செஞ்ச புண்ணியத்திற்கு தகுந்தாற் போல் நம் காலங்களில் நமக்கு என்ன ஆகும்னா, அதற்கு தகுந்தாற் போல் நமக்கு வந்து அந்த புண்ணியத்திற்கு தகுந்தாற் போல் நமக்கு நன்மைகளும் அந்த பிளானட் வந்து நமக்கு கொடுக்குங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது பிராரப்த கர்மாவில் நாம் செய்த, நீங்கள் சொன்ன விளக்கு போட்டு வந்தேன் இப்போ வந்து யா நீங்கள் பிராரப்த கர்மால, பிராரப்த கர்மானா இந்த ஜென்மத்தில் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள். அப்போ அந்த மனிதருக்கு பாருங்க, இப்போ எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்க. டாய்லெட் போனால் அப்போ அவர் உளுந்துடுறாரு, டபக்குன்னு உளுந்துடுறாரு. உளுந்தா அவங்க பெண்கள், அதாவது அவர் ஈன்றெடுத்த பெண்கள் தான் பார்க்குறாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அவருக்குள் மனசுக்குள்ளே வலிக்குமா வலிக்காதா? அப்போது நம்ம செஞ்ச பாவத்துக்கு உண்டான பலன்களை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால தான் முன்னாடி காலங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஜோதிடர்களாக இருக்கட்டும், இப்போ பழமையாக இருக்கக்கூடிய, இப்போ எங்கள் குடும்பத்திலலாம் சொல்லி கொடுக்கும்போது எனக்கு கிடைத்த ஆசான்கள், எங்கள் தாத்தா, இவங்க எல்லாமே பெரியவங்க எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரே விஷயந்தான் சொல்லுவாங்க. இந்த கர்மா எக்காரணத்தை கொண்டும் நம்மளை விடாது, நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் விடாது, அதனால நல்ல கர்மங்களை சேர்ப்போம் அப்படிம்பாங்க. அப்படின்னா இன்னைக்கு பாவ புண்ணிய கணக்கை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் வந்து தயங்குறாங்க. தயங்குறாங்கன்னா இதெல்லாம் வந்து தப்பு ரைட்டுன்னு சொல்லக்கூட யோசிக்கிறாங்க. ஏன் இது சொன்னாங்க, இவன் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் போயிடுவானோ, இவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, நமக்கு நம்மளை ஃபாலோ பண்ணாமல் லைக் போடாமல் போயிடுவாங்களோ, இப்படி நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. பட் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய காலங்களில் நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசான்கள் தான் உங்களை வழி நடத்தி கொண்டு போக முடியும். இதை நீங்கள் யாராக வேணால் இருக்கலாம், சரிங்களா? பேசுகிறது வந்து அதில் இருக்கக்கூடிய உள் கருத்துக்களை நீங்கள் புரிந்து கொள்வது தான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லதுன்றதை இந்த இடத்துல நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் செய்யும் பொழுது இப்போ இதே வந்து இப்போ அந்த அந்த அமைப்பு வந்து வரும்போது அவருக்கு என்ன ஆகுது, இந்த பாவத்தை அவர் கழிக்கிறார். இப்போ நீங்கள் இதில் என்ன இதை எடுக்கணும், அதில் நீங்கள் ஸ்டடி எடுக்கணும். இப்போ அந்த ரெண்டு பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிறந்த பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செஞ்ச பாவத்தை அவர்கள் கழிக்கிறார்கள். இப்படி எடுத்துக்கணும். இப்போ ஈன்றெடுத்த அப்பாவுக்கு இவங்க செய்யக்கூடிய பணிவிடைகள் இது பெருமை அல்ல, கடமை என்று சொன்னாலும் கடமையை தவறாமல் செய்கிறார்கள்ல. அப்போ கடமையை தவறாமல் செய்கிறதுனால இந்த ரெண்டு பெண்மணிகள், நான் சொல்லக்கூடிய அந்த அந்த ஐயாவோட ரெண்டு பொண்ணுங்க வந்து அவங்களுக்கு அந்த டாய்லெட் கழுவி விடுறது, அவரை குளிப்பாட்டி விடுறது, ஃப்ரண்ட் ஏரியா க்ளீன் பண்ணுறது, எல்லா வேலையும் பண்ணுறதுல அவங்க செய்யக்கூடிய பாவத்தை, செய்த பாவத்தை கழித்து கொள்கிறார்கள். அப்போ என்ன ஆகுது, இவங்க செஞ்ச பாவத்தை இவங்க கழிச்சுக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஜாதகம் பார்க்கல திரு மனோஜ்குமார் அவர்களே, அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, சரியா? ஸோ வந்து இதை நான் ஏன் பணிவாக சொல்கிறேன், அதனால் பாவ புண்ணியத்துக்கு தயவு செஞ்சு பயப்படுங்க. நீங்கள் வந்து மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னா நம்ம சுவாமியை வந்து பார்த்துருக்கோம், பார்க்கல, நம்ம உணர்ந்திருக்கோம், உணரல, அதெல்லாம் அடுத்தது. நமக்கு கண்ணு முன்னாடி இருக்கிறது யார்? அம்மா அப்பா, சரிங்களா? குரு, சரிங்களா? மாதா பிதா குரு தெய்வம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கோ, அப்போ அதெல்லாம் செகண்டரி, லீஸ்ட் செகண்டரி. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதிரி அவங்க நீங்கள் நல்லா இருக்கிற காலத்தில் இந்த மாதிரி போய் அனாதை ஆசிரமத்தில் போய் சேர்க்கறது, ஈன்றெடுத்தவங்களை கொண்டு போய் தள்ளி விடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலத்திலேயே நீங்கள் செய்த அந்த அலுமினிய தட்டு கதை சொல்லுவாங்க பாருங்கள், அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. ஒருத்தர் இருந்தாங்களாம், வயசான ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அலுமினிய தட்டில் வந்து அந்த நல்லா இருக்கக்கூடிய வந்து இருக்கிறவங்க வந்து பெற்றவங்களுக்கு போய் அலுமினிய தட்டில் சாப்பாடு எடுத்துப்பாங்களாம். அந்த தட்டை எடுத்து வச்சு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த வயசான பாட்டியோட பேரன் கேட்பானாம், ஏன் வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் பாட்டிக்கு மட்டும் அலுமினிய தட்டில் எடுத்து வைக்கிறீங்கன்னா, அவங்களாம் வயசாயிடுச்சு அது போட்டால் போதும் அப்படிம்பாங்களாம். அப்படின்னும் போது ஒரு ஸ்டேஜில் அவங்க செத்து போயிட்டாங்க. யார்? அந்த வயசான பாட்டி செத்து போயிட்டாங்க. அவங்க அந்த அலுமினிய பிளேட்டை தூக்கி போட போயிருக்காங்க. யா யாருன்னா அந்த குடும்பத்தில் யார் அலுமினிய தட்டில் சாப்பாடு வச்சாங்களோ அந்த அலுமினிய தட்டில் சாப்பாடு வச்சவங்க வந்து அந்த அலுமினிய தட்டை அவங்க இறந்து போனோன்னு தூக்கி போட போனோன்னா அந்த புள்ள ஓடி வந்து ஓடி வந்து அலுமினிய பிளேட்டை எடுத்து வச்சுக்கிச்சான். வச்ச உடனே கேட்டாங்களாம், ஏன் இப்படி அலுமினிய பிளேட்டை தூக்கி போட பார்க்குற, என்ன பண்ணுற நீ தான் வயசாகும்ல, உனக்கு இதே இடத்துல நான் தட்டில் சோறு வைக்கணும்ல, சாப்பாடு வைக்கணும்ல அப்படின்னாங்களாம். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு வரும். அதனால தயவு செஞ்சு நான் சொல்கிறது என்னென்னா, தெரியாமல் நமக்கு எத்தனையோ பாவங்கள் பண்ணியிருக்கலாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. தெரியாமல் நடந்திருக்கலாம். நீங்கள் நடந்து போகும்போது நாலு எறும்பை கொன்றிருக்கலாம். இல்லை யாராவது ஒரு என்ன சொல்கிறது உங்களை வெறுப்பேற்றுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கலாம். பண்ணதுக்கு நீங்கள் எதிர்வினை ஆற்றியிருக்கலாம். அவங்க கெட்ட வார்த்தை பேசியிருக்கலாம். நீங்கள் பதிலுக்கு ஏதாவது சொல்லியிருக்கலாம். அவங்க சண்டை போட்டதுனால நீங்கள் ரைஸ் ஆகி ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம். ஏதோ தெரியாத வயசில் ஏதாவது ஒரு தப்புகள் தவறுகள் ஏதாவது செஞ்சுருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கோயிங் ஃபார்வர்டில் பெரிய பெரிய பாவங்கள்லாம் செய்யாமல் இருந்தாலே நிறைய நேரங்களில் நமக்கு நமக்கு வர வேண்டிய செல்வங்கள் வந்து சேரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, பல பேரோட ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் செய்த பாவங்கள், அவங்க செய் அவங்க வாங்கின சாபங்கள், இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பாதிப்பை உண்டாக்கி அதில் வந்து என்ன ஆகும்னா பிளானட்டோரியல் ரீதியாக பிளானட்டோரியல் ரீதியான அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல காலங்கள் இருந்தாலும், சரிங்களா, அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல காலங்கள் இருந்தாலும் இந்த கர்ம தோஷங்களும் சரி, இந்த மாதிரி தோஷங்கள்லாம் வந்து இந்த பித்ரு சாபங்களும் சரி, ஈன்றெடுத்தவர்கள் சாபங்களும் சரி, இந்த அதே மாதிரி சில பேர்லாம் இருப்பாங்க, வந்து பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஏமாத்தி விடுவாங்க சொத்தை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இன்னைக்கு ஜாதகம் பார்க்கல திரு பிரேம்குமார் அவர்களே, தப்பாக நினச்சிக்காதீங்க, சரியா? அப்படிங்கும்போது வந்து தங்கச்சி அக்காவை ஏமாத்திடுவாங்க சொத்து கொடுக்காம. அதெல்லாம் பாவம். நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அம்மா அப்பா வயிற்றுல பிறந்தது வந்து ஆணும் அவங்க வீட்டில் தான் பிறந்திருக்காங்க, பெண்ணும் அவங்க வீட்டில் தான் பிறந்திருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி பங்காளி சொத்தை திருடுறது, நான் சொல்கிறது புரியுதுங்களா? பங்காளி சொத்தை திருடி ஆட்டையை போடுறது, ஆட்டையை போடுறதுன்னா ஏமாற்றி பிடுங்கிறது. அப்படிங்கும் போது இதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணுறோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? எங்களோட வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வாட்ச் பண்ணுவீங்க. எங்களோட நிலைமையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, அதோட தப்பு வந்து அவங்க அனுபவிச்சே ஆகணுங்கிற மாதிரி ஒரு அவமானத்தை கொடுத்துரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி பாவங்கள்லாம் செய்யாதீங்க. போகும்போது அரைப்புடி இது கூட வராது, சோறு கூட நமக்கு இருக்காது, ஒரு அருணாக்கொடி கூட இருக்காது. ஒன்றா எரிச்சிருவாங்க, இல்லை புதைச்சிருவாங்க. நம்ம செய்யக்கூடிய புண்ணிய பாவங்கள் தான் நம்ம கூட வந்து சேரும், நம்ம தலைமுறையை காப்பாற்றுங்கிற அந்த பயபக்தியோட நீங்கள் வந்து வாழணுங்கிறது தான் உங்கள் உங்கள் என்ன சொல்கிறது, இருகரம் கூப்பி நான் கெஞ்சி கேட்டுக்கிறது வந்து எப்பயுமே. காரணம் என்னென்னா, காசு பணம் வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து காசுக்காக மட்டுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவறுகளை செஞ்சிடாதீங்க, சேர்த்துறாதீங்க. அந்த கர்மத்தை கழிக்கிறது ரொம்ப சிரமம். அப்படிங்கும்போது அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பயிற்சி, சென்னையில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கு வந்து நிறைய பேர் பணம் கட்டியிருக்கீங்க. நான் உங்களுக்கு இந்த வீக்கில் வந்து எந்த லொக்கேஷனுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் சில பேர் வந்து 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 பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. சில பேர் வந்து என்ன சொன்னீங்கன்னா ஒன் டு ஒன் செஷன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே நிமிஷம், பிளாக் டிஷர்ட், கடக லக்னம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், லக்னத்தில் சந்திரன் சனி சேர்க்கை. இன்றைக்கி வந்து பொத்தம் பொதுவான விதிகள் வந்து தம்பி பிளாக் டிஷர்ட் அவர்களே, நீங்கள் வந்து அது வித்த பிளானட் அது என்ன பார்க்குது, பேசிக்காகவே பழமையான சிந்தனைகள், அதாவது பழைய சிந்தனைகள், பழைய செயல்பாடுகள், அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிந்தனை, இந்த மாதிரி பழைய விஷயங்களையே தான் இந்த மாதிரி ஆட்கள் யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் இது வந்து அந்த நெகட்டிவ் சைடு, ஓகேங்களா? பட் பாசிட்டிவ் சைடில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆழமான சிந்தனையாக இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி ஓரியன்ட் பர்சனாக இருப்பாங்க. ஜென்ரலாக என்னை நீங்கள் சோதிக்கிறதுக்கு ஒன்றும் தேவை இல்லை. பட் இருந்தாலும் மித்த பிளானட்ஸ், நான் சொல்கிறது புரியுதுங்களா? மித்த பிளானட்ஸ் அந்த ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்கோ, எந்த பிளானட் பார்க்குதோ, புணர்வு தோஷம் இருக்கா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் முடிவு எடுக்கணும் ஒழிஞ்சு வந்து பொத்தம் பொதுவான விதிகள் வந்து பலன் கொடுக்காது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் ஒருவேளை ஜோசியராக இருந்தால் நீங்கள் கரெக்டாக உட்காந்து பாருங்கள், உங்களுக்கு குருநாதர் இருந்தால் உட்காந்து பாருங்கள். இல்லை நீங்கள் பேசிக்காக நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய பையன்னா ஜோதிடம் என்பது கவனமாக பார்க்கலைன்னா தப்பாக இருக்கக்கூடியதை ரைட்டுன்னு நினச்சி தப்பான முடிவுகள் எடுத்துருவோம். ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் பார்த்துக்கிறது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடம் பாருங்கள். முறையாக பணம் கட்டி பார்க்குறதா இருந்தால் மட்டும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தினேஷ் கிருஷ்ணமூர்த்தி, நடு அமாவாசை அன்று இறப்பு எதனால்? சில இதில் வந்து தினேஷ் கிருஷ்ணமூர்த்தி, இது வந்து சில பேருக்கு நடக்குது நண்பரே. இப்போ அந்த மாதிரி விஷயங்களில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அமாவாசை திதிகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல நடக்கும் போதெல்லாம் அவங்க குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தடைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுக்காக நீங்கள் உடனே ஆரம்பிச்சிடா மித்தவங்க ஆரம்பிச்சிடக்கூடாது. ஏகாதசி திதினா என்ன பலன், இது என்ன பலன்னு அந்த மாதிரி போயிட வேண்டாம். அவர் கேட்கக்கூடிய அமைப்பு வந்து இது ரிலேட்டடாக இருந்தனால சொன்னேன். அந்த குடும்பங்களில் வந்து கர்மசாந்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தம்பி நான் சொல்லிட்டேன் பிளாக் டிஷர்ட் அவர்களை, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க சரியா? மித்தபடி இதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். ம் அந்த சப்ஜெக்ட் அதோட முடிச்சுக்கலாம். ஸோ பாண்டி ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் நான் சனி பகவானுக்கு போய் விளக்கு போடுங்கன்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். உங்கள் ஜாதகப்படி பார்த்து நீங்கள் ஒருவேளை என்கிட்ட ஜாதகம் பார்த்துருந்தீங்கன்னா வேறு சொல்லியிருப்பேன். நீங்கள் என்ன வீடியோ பார்த்துட்டு பண்ணீங்கன்னு தெரியல. எனிவே வாழ்த்துக்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்ததுன்னா அந்த கிளாஸஸ்க்கு வந்து சில பேர் வந்து ஆன்லைனில் ஒன் டு ஒன் செஷன்ஸ் கேட்டிருந்தீங்க, சில பேர் குரூப் செஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க, அது ஒரு ஓரளவு. ஏன்னா நான் இப்போ ஒன் டு ஒன் செஷன்ஸ் எடுக்கணுன்னா தவறாக நினச்சிக்கக்கூடாது. ஒன் டு ஒன் செஷன்ஸ் எடுக்கணுன்னா நான் ஃபீஸே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருந்தேன். அதுக்கு நம்ம உட்காந்து அவ்வளோ நேரம் நம்ம உட்காந்து ரெண்டு செஷனாக பிரித்து பண்ண முடியுமா? ஏன்னா மித்த அப்பாயின்மெண்ட்ஸும் நமக்கு மிச்சதெல்லாம் பெய்டு அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறதெல்லாம் நான் ஒதுக்கிட்டு தான் பண்ணணும். ஸோ அதனால் நான் பார்க்குறேன், அதனால் என்ன முடியும் அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு தான் செய்ய முடியும். ஸோ அதனால் பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் அது ஜென்ரலைஸ்டான கிளாஸஸாக இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலாங்கிறத நம்ம யோசிச்சுட்டு அந்த பர்சனலைஸ்டாக கேட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கான பதில் தான் இது. நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ மித்தபடி இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்டலாம் பணிவாக சொல்கிற ஒரே ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்னென்னா, உங்களுடைய உங்களுடைய சுயஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய அமைப்பு என்னென்னா, அந்த தோஷங்களும் பாவங்களும் அதோட இன்டென்சிட்டி எந்த லெவலில் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். நல்லதை மட்டுமே ஜோதிடத்தை போய் ஏன் நல்லா இருக்கா, குருச்சந்திர யோகம் இருக்கா, அஜுஜோ அது ராஜயோகம் இருக்கா, விபரீத ராஜயோகம் இருக்கா, இப்படி கேட்டுட்டே இருக்கிறதுல விஷயம் கிடையாது. நம்ம எதுக்கு பிறந்தோம், நம்ம என்ன பாவம் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குது, அந்த தோஷத்தினால நமக்கு என்ன கெட்டது நடக்கும், அந்த கெட்டது நடக்காமல் இருக்க எந்த தெய்வத்தை வழிபடணும், தொடர் வழிபாடுகள் பண்ணணும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். சில விஷயங்கள்லாம் கடுமையான கர்ம தோஷம் இருக்குது அப்படின்னா, கடுமையான பு பித்ரு சாபங்கள் இருக்குன்னா அதெல்லாம் எப்படி இருக்கும்னா, ரொம்ப இன்டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்குன்னா அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக சில தெய்வங்களை வழிபட்டே ஆகணும். சும்மா போய் குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டா போயிடும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ இதெல்லாம் பணிவாக நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பணிவாக உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களையும் நீங்கள் போய் பார்த்துக்கணும். அதுலேருந்து நீங்கள் எப்படி அதோட வீரியத்தை அப்போ உடஞ்ச கையை ஒட்ட தான் வைக்க முடியும், இதுக்காக புது கையெல்லாம் உருவாக்க முடியாது. விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் ஜாதகத்தில் விதி இருந்தால்தான். அதனால் எல்லாத்துக்குமே பரிகாரமானா கிடையாது. அதனால் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி எப்படி நீங்கள் தெ கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களோ, அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்ன, அதை நீங்கள் எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நம்பக்கூடிய அமைப்பை வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணும்போது அந்த அது விதி விளையாடுறது உங்களுக்கு புரியும். அந்த பிளானட் வரக்கூடிய காலங்களில் உங்களை அடிக்கும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது எந்த அளவுக்கு இன்டென்சிட்டியாக அடிக்கும் அப்படிங்கிறது சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கவங்க கூட ரோட்டுக்கு இழுத்து விட்டுரும். சில பேருக்கு நல்ல அமைப்பில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், நல்ல அமைப்பில் அவங்க ஜாதகத்தில் இருக்குன்னா என்ன சொல்கிறது, கீழ்நிலையில் இருக்கவங்களை கூட மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிடும். அதனால் அந்த இதெல்லாம் தான் ஜாதகத்தின் விந்தை. அதனால் தெரிஞ்சே எந்த தப்பையும் பண்ணாதீங்க, தெரிஞ்சே எந்த பாவத்தையும் சேர்த்துக்காதீங்க. இதெல்லாம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய பாவம்ன்றதையும் மறந்துடக்கூடாது. இப்போ நேற்று கூட ஒரு சென்னையில் ஒருத்தர் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவர் ஜாதகத்தை எடுத்தோடனே சொன்னேன், உங்கள் கூட பெண்ணால் வாழவே முடியாதுங்க, அந்த உங்களுக்கு ஜாதகத்துக்கு கல்யாணமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பித்தோம். ஆரம்பித்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரால் அக்செப்டே பண்ண முடியலை. அப்போ நான் சொன்னேன், எத்தனை லட்சம் நீங்கள் செலவு பண்ணியிருந்தாலும், எத்தனை லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் போய் பூஜைகள் பண்ணியிருந்தாலும் எதுவுமே உங்களுக்கு பலிக்காது இந்த ஜாதகத்துக்கு. தயவு செஞ்சு இதில் வந்து இதுக்கு எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் பெரிய குடி பழக்கத்தில் இருக்கிறவங்களா இருப்பீங்க ஜாதகத்தில். ஏன்னா நம்ம நம்ம யாரையும் பேச விட மாட்டோம். டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லும் போது அப்போது அவர் ஒன்று ஒன்றா ஒத்துக்கிறார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆமாம், நான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன், நான் பயங்கரமாக குடிப்பேன். அப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தீய சக்தி மாதிரி உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க, அது தீய சக்தி கிடையாது, அது பிளானட்டோட தன்மை. உங்களை அது புஷ் பண்ணும், புஷ் பண்ணி குடி குடி குடின்னு சொல்லும். நீங்கள் குடிச்சு குடுவீங்க, குடித்தா நீங்கள் ஒரு மூர்கனாயிருவீங்க, தப்பான செயல்களுக்கெல்லாம் தப்பு பண்ணிடுவீங்க நீங்கள். அப்படிங்கும்போது இதெல்லாம் நடக்கும், பெண்களெல்லாம் கையை நீட்டிலாம் அடிச்சு விடுவீங்க ரோட்லலாம். அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டாக ரியலைஸ் பண்ணாதவர் நான் சொல்கிறத சொல்ல சொல்ல ஆமாம் ஆமாங்கிறார். அப்படிங்கும்போது எதுக்காக நான் அதை பணிவாக சொல்கிறேன்னா, எனது அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, ஜாதகம்ன்றது சும்மா விளையாட்டு கிடையாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களோட கருத்துக்களும் ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு கணக்கில் சொல்லும் போது ஜோதிடர்கள் வேணால் காணா போயிடுவோம். நான் சொல்கிறது இப்போ என் வயசு முடிஞ்சிருச்சுன்னா நான் போய் சேர்ந்துருவேன். ஆனால் காலத்துக்கும் இன்னும் யுகம் தாண்டி இன்னும் பல நூறு வருஷங்கள் தாண்டியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிடம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ராமாயண காலங்கள்லேருந்து மகாபாரத காலங்கள்லேருந்து ஏன் ராமருக்கே ஜாதகம் எழுதின கணக்கெல்லாம் உண்டு. ஸோ இதை ஏன் நான் பணிவாக சொல்கிறேன்னா, இது அற்புதமான கலை. ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு உங்களுடைய ஜாதகத்தையும் தெரிஞ்சுட்டு என்ன நடக்க போகுதுங்கிறதையும் புரிஞ்சுட்டு, கெட்டது நடந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை. புரிஞ்சுக்கோங்க. செருப்பால் அடிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருது, ரைட், வந்து நம்மளை பத்து பேர் வெளு வெளுன்னு இழுக்க போகிறாங்க, நம்ம நம்மளை இழுத்து விட்டுற போகுது, ரைட், அதுக்கு நான் மனசு பக்குவமாயிடுறேன், ரைட், நம்மளை அடிப்பாங்க, ரைட், நம்ம வாங்குறதுக்கு தயாராகிடுவோம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை. அதுதான் ரமண மகரிஷி சொல்கிறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரமண மகரிஷி என்ன சொன்னார்? அவருக்கு செதில் செதிலாக போச்சு உடம்பு, சரிங்களா? படித்து பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் படித்து பாருங்கள், அப்படின்னா புரியும். அப்படின்னும் போது அவர் அவரை கேட்குறாங்க, உங்களுக்கு இப்படி ஆகுதே, நம்ம அதை சரி பண்ணிடலாமே. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை, என்னோட கர்ம வினைகளை நான் அனுபவித்துக் கொள்கிறேன், நான் அப்படியே நான் என்ன செஞ்ச பாவமோ அது அப்படியே போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மனப்பக்குவமும் மன தைரியமும் வந்துடுத்துன்னா உங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அதில் நூறில் வந்து பத்து பேர் தான் அதை ஏற்றுக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்லும் போது அப்போ அவங்க ஆல்டர்னேட்டான விஷயங்கள், பக்தி, சுவாமி வழிபாடு, இதில் தான் எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதில் தப்பு கிடையாது. பட் அந்த ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பிலீஃப்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா, செருப்பால் அடித்தாலும் வாங்கிப்பேன், எனக்கு என்ன நடந்தாலும் வாங்கிப்பேன், ரைட்டு, வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து பரிகாரமே தேவை கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து அந்த கர்மத்தை வந்து அனுபவிச்சிருவீங்க. கர்மத்தை அனுபவிச்சிருவீங்கன்னா நீங்கள் செஞ்ச பாவத்தை அனுபவிச்சுட்டு அந்த பாவத்தை அனுபவிச்சு முடிச்சோன்னா அது ப்ளசண்ட்டான லைஃப்குள்ளே நீங்கள் போயிடுவீங்கன்றது தான் யதார்த்த உண்மை, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ யாராவது வந்து நீங்கள் இதுக்கு வந்து ஜாயின் பண்ணணும், சென்னையில் வந்து நேரடி வகுப்புக்கு ஒன் டே வகுப்புக்கு நீங்கள் வரணும்னு நினச்சா அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஃபீஸ் வாங்குகிறோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் டி நகரில் வச்சு பண்ண போகிறோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் கீழே இருக்க பின்னாடி இருக்கக்கூடிய number eight double one zero eight double three double zero, eight double one zero nine double three double zero, eight double one zero eight double three double zero, eight double one zero nine double three double zero. இந்த ரெண்டு நம்பருக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கலந்துக்கோங்க. இந்த பயிற்சி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களோட தோஷங்கள் போய் அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அமைப்பில் எப்படி நீங்கள் வந்து அடுத்த நிலை உங்களுடைய ஜாதக அமைப்புக்கு நீங்கள் எந்த அளவுக்கு செல்வத்தை ஈட்ட முடியும் அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். அதில் தேவைப்படுறவங்க தாராளமாக நீங்கள் வந்து கலந்துக்கலாம். கட்டணம் இப்படி இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இதை விட நம்ம டபுள் மடங்காக உங்களுக்கு வரக்கூடிய பொருட்களும் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஓப்பனாக நீங்கள் இன்றைக்கி கட்டக்கூடிய ஃபீஸில் அதை விட ஜாஸ்தியான பொருட்களும் நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆன்மீக சம்பந்தமான பொருட்களும் கொடுத்துருவோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அது ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே நீங்கள் ஜெயிக்கிற அளவுக்கு என்னெல்லாம் உண்டோ, நீங்கள் கட்டக்கூடிய ஃபீஸை விட மினிமம் டபுளாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்புக்கு என்ன உண்டோ அதுக்குள்ள கைடன்ஸும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம். ஸோ வந்து இதில் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்க தம்பி பாண்டி, கொஞ்சம் இருங்க தம்பி, நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க? அமாவாசை ஐயா, நடு அமாவாசை இன்று இறப்பு எதனால், இறந்தவர் படங்களை எந்த திசை பார்த்து மாற்றணும்? சார் ஆக்சுவலாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சார், சரிங்களா? அது வந்து ஒரு தப்பாக வந்து சொல்லிட்டேன், அது ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது எடிட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக உண்மையாகவே வைக்க வேண்டிய தசை என்னன்னு பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து தெற்கு திசை நோக்கி தான் சார் வைக்கணும் படத்தை. அது கர்மதோஷம் இருந்துச்சுன்னா தான் நடு அமாவாசையிலலாம் இறப்பாங்க, சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கணும். இது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இதுதான் விஷயம். நடு அமாவாசை ஏன் இறக்குறாங்க? Right, okay. Black T-shirt இன்னும் ஒருத்தே ஒருத்தங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. தனலட்சுமி வணக்கம். வணக்கங்க. ரைட், யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தீங்க விளக்கு போட்டதுலேருந்து நல்லா இருக்குது. Okay fine. Narayani Subramanian Guruji வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம் மேடம். ஸோ வந்து ஃபைன், அவ்வளோதாங்க. ஃபைன். நம்ம இதில் தேவைப்படுறவங்க வந்து பண்ணுங்க. சந்திக்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த இதில் வந்து முதல்ல நம்மளுடைய ஃபாலோயர், நம்மளுடைய ஒரு நல்ல ஃபாலோயர், ரொம்ப வருஷமாக நம்ம கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பயணப்பட்டுட்டு இருக்காரு, திரு சங்கரன்னு பேர். அப்போது அவங்களுடைய வீட்டு திருமணம் வந்து வரக்கூடிய ஐந்தாம் தேதி நம்ம சிவகாசியில் வச்சு நடக்குது. ஸோ நான் சிவகாசிக்கு அங்கே வரேன். அவரோட திருமணத்துக்கு வந்து முதல் அழைப்பு நமக்கு கொடுத்துருக்கிறதுனால நம்ம மரியாதை நிமித்தமாக வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தனால நம்ம சிவகாசிக்கு வரோம். ஒருவேளை நீங்கள் அஞ்சாந்தேதி நம்மளோட ஃபாலோயர்ஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக தாராளமாக வந்து சந்திக்கலாம். நீங்கள் அந்த கல்யாணத்துக்கே கூட நீங்கள் வரலாம். அது நம்ம பையன் அவன், சரியா? நம்ம பையனா நமக்கு ஒரு செல்ல ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் வரணும், நீங்கள் நேராக வந்து சந்திக்கணும். தயவு செஞ்சு வரும்போது ஜாதக நோட்டோடு வராதிங்க. நான் ஏன் பணிவாக சொல்கிறேன்னா, நம்ம இதுக்கு கூப்பிட்டுருந்தோம் வாராகி அம்மன் இதுக்கு கோயிலுக்கு வாங்க, எல்லோரும் வாங்க வந்து இதில் வந்துக்கோங்க, ஐ மீன் எல்லாருமே வந்து இதுக்கு வந்துருங்க. ஜாதகம் பார்க்கல இன்றைக்கி, நம்ம பார்க்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க, சரியா? வெங்கடா கிருஷ்ணன். ஸோ வந்து அப்போ நம்ம வாங்க எல்லோரும் வந்துட்டு பூஜைக்கு கலந்துக்குங்கன்னு சொன்னால் அங்கே வந்தவங்க எல்லாமே நெருக்கி I think around sixty to seventy people வந்திருந்தாங்க. நம்மளோட ஃபாலோவர்ஸ் வர்றவங்க எல்லாமே ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ நம்ம கோயிலில் நம்ம ராகு கேது பயிற்சிக்கு பூஜை பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னா அது எப்படி முடியும்? ஸோ நம்ம இப்போ வந்த நோக்கம் வேறு, நம்ம பூஜைகள் பண்ணணும், வந்தவங்களுக்கு அன்னதானம் போடணும், பூஜை பண்ணணும், செய்யணும்னு வந்திருக்கும் போது அந்த இடத்துல உட்காந்து ஜாதகம் பார்க்க முடியுமா? பண்ண முடியாது. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும்னா நீங்கள் முறையாக அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தால் தான் நான் பார்ப்பேன். நான் பார்க்குற இடத்துலலாம் தனுசு ராசி எப்படி இருக்குது, சிம்ம ராசி எப்படி இருக்குது அப்படின்னா தவறாக நினச்சிக்காதீங்க. பொது பலன்றது வேற, சுய ஜாதகம் என்பது வேற அன்பர்களே. இதை நான் பல முறை நான் நிகழ்ச்சியில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இதை வந்து நான் வந்து பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒருவேளை சிவகாசியில் வந்து பார்க்கணும்னு நினச்சா தாராளமாக அது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இது பின்னாடி இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் லொக்கேஷன் தரேன். வந்தீங்கன்னா நாங்கள் ஒரு மேக்ஸிமம் போனால் ஒரு டூ ஹவர்ஸ் இருப்பேன். உங்களை சந்திக்கணும்னு நினச்சோம்னா சந்திக்கலாம், பேசலாம், சரிங்களா? அப்படி வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ரைட். சாமி ஃபோட்டோ கனவில் வருவது, விழுந்த ஃபோட்டோவை எடுத்து ஒட்டி விட்டேன் சாமி. சாமி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமி ஃபோட்டோவாக நினைக்காதீங்க, சுவாமியாக பாருங்கள். அந்த சுவாமியை கரெக்டாக வந்து நெய்வேதனம் பண்ணுங்கள், சரியா? அவங்க they are trying to give you a message. அவங்க வந்து ஒரு சில தகவல் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க பாண்டி ப்ரோ, அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரியா? ஆனந்தன், சனி கர்மா ரெடியூஸ் பண்ண முடியுமான்னா, சனியோட கர்மாவை ரெடியூஸ் பண்ண முடியுமானா அதை சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ண முடியும் தம்பி. ஆனால் அதுக்கு வந்து கடுமையான பயிற்சி பண்ணணும். ஏன்னா கிரகங்கள்லேயே தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி. அதனால தான் எல்லாரும் பயப்படுறது. ஏழரை நாட்டு சனி வந்தால் பயந்துடுறது, அஷ்டமத்து சனி வந்தால் பயம். அவர் பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டார். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்ம நல்லது பண்ணியிருந்தோம்னா நல்லதை கொடுப்பாரு, கெட்டது பண்ணோம்னா அதெல்லாம் பயப்படவே மாட்டார். சனி பகவான் எப்படின்னா சும்மா சில பேர்லாம் அடித்து விடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது சனி அப்படி அடக்கிடலாம், பச்சைக்கல் போட்டால் மாறிடும், நீலக்கல்லை போட்டு அப்படி மந்திரத்தை சொன்னோமா அப்படிலாம் மாறாது. நான் சொல்கிறது பண்ணது ஃபுல்லாக பாவம்னு வச்சுக்கோங்க. எல்லா சனி பகவானுக்கு சில விஷயம்லாம் பிடிக்காதுன்னா பிடிக்காது தான் நான் சொல்கிறது. அதனால தான் அவருக்கு ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம். அப்போது அவர்கிட்டலாம் ரொம்ப டேஞ்சரஸ் பிளானட். அவர் கொடுக்கணும்னு நினச்சா எந்த பிளானட்டாலையும் தடுக்கவே முடியாது. உலகத்தில் யாராலையும் தடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பாருமாங்க. அப்படிங்கும்போது அவர் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு, அவங்கள அவங்க செஞ்ச கர்மாவுக்கு அனுபவிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் யாருன்னு காட்டிட்டு தான் போவார். ஸோ அதனால் அது ஜாதகத்தோட தன்மையை பார்த்துட்டு நிறைய மெனக்கிடணுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், நிறைய மெனக்கிடணும். இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா ஒவ்வொன்றும் அனுபவித்து சொல்கிறது தான், சாஸ்திரங்கள் இருக்கிறத சொல்கிறது தான், ரைட்டா?
சாமி கொஞ்சம் பதிவை படிங்க சாமி. ஆ சா என்னங்க சொல்கிறீங்க? சாமி ஃபோட்டோ கனவில் ஒட்டி விழுந்துட்டேன், கனவில் வந்தது. சரிங்க, அவங்க சொல்ல வராங்க, உங்கள்கிட்ட மெசேஜ் கொடுக்க வராங்க. அந்த என்ன படம்ங்கிறத பாருங்கள், அந்த தெய்வத்தை நல்லா வணங்கிக்கோங்க. சரியா? ரைட், என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துட்டேங்க. சரிங்களா? இது நான் நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எனிவே, ஸோ அடுத்த வாரம் சந்திக்கலாம். இடையில நான் முடிஞ்சதுன்னா அந்த ஈவெண்ட்டை, அந்த திவ்யாஸ்ரீ அவங்களோட ஈவெண்ட்டை வந்து நான் லைவ் எடுக்கிறேன். முடிஞ்சால் அன்றைக்கி உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் நீங்கள் கொடுங்க. ஏதோ நம்மளோட ஃபாலோயர் ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு நம்மளாம் ஒரு குடும்பம் தானே அப்படிங்கும்போது முடிஞ்சிச்சுன்னா அந்த லைவ் செஷன் எடுக்கிறேன், அந்த டயத்தில் நான் எடுக்கிறேன். ஸோ வந்து நீங்களும் நம்ம வீட்டு கல்யாணத்தில் ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜியில் அவரும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார். ஸோ அதனால் நான் பணிவாக நான் சொன்னேன். சரிங்களா? டாக்டர் மைதிலி ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். நல்லா இருக்கேன் டாக்டர் மைதிலி. நீங்கள் தானே நம்ம மைதிலி, டாக்டர் மைதிலிங்கிறவங்க நம்ம இவங்க மீனிங் நம்ம திண்டுக்கல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அந்த மேடம்னு நினைக்கிறேன். அவங்களா இருந்தீங்கன்னா அவங்க ஸ்டாஃப்கிட்ட சொல்லுங்கள். அவங்க அவங்க பேச தெரியாமல் பேசும்போது தான் சில நேரத்தில் வந்து ஸ்டாஃப் ஹர்ட் ஆயிடுறாங்க. நீங்களாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதனால தான் நான் நான் தான் ரெஸ்பாண்ட் பண்ண சொன்னேன், ஹார்ஷாக பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுங்க ஓனர்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னேன். Thank you Reshma Anisha, thank you sir, thank you madam. என்னது மமா Mamata N hi said hi hi. Okay ஃபைனுங்க. நம்ம அடுத்த இதில் வந்து நம்ம சந்திக்கலாம். லைக் அஞ்சாந்தேதி இது இருக்கும்போது நம்ம அதை பார்க்கலாம். லைவ் எடுக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.